இருந்தாலும் ஒன்று சொல்லுகிறேன், எனக்கு தெரியாது, அடுத்த மாதம் ஒரு பத்தாம் தேதிக்குள் தேர்தல் அறிவிப்பாக வந்தார்கள். எனவே இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் அந்த பிரிட்ஜுகளை நான் திறந்தாக வேண்டும். அதற்குள்ளாக நீங்கள் சீர்படுத்தி தர வேண்டும் என்று நான் அவரை வருத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ஆட்சியில் நீங்கள் பார்க்கலாம், நான் எனக்கு நீ ஓட்டு போடுகிறீர்கள், அந்த ஓட்டு வீணாகவில்லை. போன முறை நான் சொன்னேன், யாருக்காவது ஒரு ஆள் இங்கே பாம்பு கடித்தால் அல்லது ஒரு தாய் பிரசவ நேரத்தில் தகராறு ஏற்பட்டால் அவளை ஏற்றிக் கொண்டு அழுக்கும்பாறைக்கு போனால் போகிற வழியிலேயே ஆள் குளோஸ் ஆயிடும். எனவேதான் நூறு பெட்டு கொண்ட ஒரு ஆஸ்பத்திரி சேர்க்காட் கூட்டுரோட்டை கட்டப்படும் என்று சொன்னேன். இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் விரைவில் அது நடந்துகிறது. அதே போன்று இந்த தொகுதியில எல்லாம் செய்தேன். ஆனால் படிப்பதற்கு கல்லூரிக்கு இந்த ஊர்ல ஒரு பையன் போகணும்னா எத்தனை பண்ணி பஸ் வாங்கி போகணும். அதுக்காக தான் சைக்கிளை போய் படிக்கலாம். இப்ப இந்த காலேஜ் கட்டி கொடுத்தேன். நீங்க தெரியும், வெள்ளைக்காரன் காலத்திலேயே இந்த பொன்னையாத்தை கடக்க முடியாம இருந்தது. எழுபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்தப்ப கேட்டாங்க, பிரிட்ஜு கட்டுவியான்னு. கட்டினேன். ஐம்பது வருஷம் ஆச்சு, அந்த பிரிட்ஜு இடுப்பொடிஞ்சு போச்சு. உடனே நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயில அந்த பிரிட்ஜை அங்க கட்டி கொடுத்தேன். ஆக இங்க ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்தில் போய் சந்தை இருக்கும். நீங்க ட்ரங்க் ரோடு மாதிரி போட்டுருக்கிறேனே, அது துரைமுருகனுடைய கைகள் இல்லையா? ஆக மக்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டு செய்கிற ஆட்சி கலைஞருடைய தளபதிகளுடைய ஆட்சி. நீங்க கேட்டீங்களா எங்களுக்கு ஃப்ரீ பஸ் போகணும்னு? இப்போ ஊர் பஸ் வச்சீங்கன்னா ஏறி உட்காந்துக்கிறீங்க. அங்க பயந்துட்டு எண்ணூறு போறன்னு கூட கேட்கறது இல்லை. கேட்டான்னு வச்சுக்கோ, எந்த ஊருக்கு நீ போற, இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது, இந்த பஸ் குடியாத்துக்கு போகுது, குடு காசா பணமா போடு. நீங்க கேட்டீங்களா குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும் கேட்டீங்களா? ஸ்டாலினா கொடுக்கலையா? தெருக்கடிக்கல உருக்கடிக்கல அப்படின்னு சொன்னாங்களே, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து கொடுக்கலையா? இப்போ அப்பள கொடுத்த இன்னும் எனக்கு கிடைக்கலனாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்க போறோம்.
அதே மாதிரி ஒரு பொண்ணு இங்கிருந்து வேலூர் போய் வந்து பஸ்ஸில் பெரிய செலவு இருக்க புஸ்தகத்திற்கு படிக்கிறா, அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மாசம். பையன் படிக்கிறான்னா அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். வீட்டில் அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம். எலெக்ஷன் வந்தா அதான் தெரியாது எனக்கு. ஆகையினால இவ்வளவும் இந்த ஆட்சி நீ கேட்காம, நீங்க என்னைக்காவது பிள்ளை என் பையனுக்கு காலையில டிஃபன் போடணும்னு கேட்டீங்களா? அவர் ஒரு நாள் ஸ்கூல்ல போனாரு, ரெண்டு பசங்க தூங்கிட்டு இருந்தது. ஏன்டா தூங்குறேன்னு கேட்டா பசி இல்லை. காலைல சாப்பிடலையான்னு கேட்டா இல்லை. உங்க அம்மா என்ன பண்றாங்க? நூறு நாள் வேலைக்கு போறாங்க, காலையிலே போயிட்டாங்க. போகும்போது என்ன சொன்னாங்க? ருக்கு பழைய சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், போகும்போது சாப்பிடுனாங்க. அதை சாப்பிட்டேன், தூக்கம் வந்துடுச்சு. அப்போதான் சொன்னார், இந்த பழைய சாப்பிட்டு வந்துடுச்சு, நீ அம்மா நீ போடாத, நான் குழந்தைக்கு நான் போடுறேன்னு இன்னைக்கு இட்லி, சட்னி, சாம்பார், வடை, அதுக்கப்புறம் அப்பளம் போட்டு என்னென்ன போடுறாங்க அதை வச்சுக்கிறாங்க. மத்தியானம் ஏற்கனவே எம்ஜிஆர் போட்டார், கலைஞர் போட்டார், அதை போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒண்ணுதான் பாக்கி. பார்த்தால ஸ்டாலின் டிஃபன் போட்டுறாரு, மத்தியானம் ஏற்கனவே போட்டுறாங்க, இன்னும் ஒண்ணு இருக்கு. என்னன்னா தலைவர், இந்த ராத்திரிக்கு என்ன பண்றது வாங்க, அது ராத்திரிக்கு பெற்றதுக்காக போட்டோமா பண்ணேன். இல்லை, அதுக்கும் ஒரு டிஃபன் கேரி வாங்கி போகும்போது ரெண்டு சப்பாத்தி போட்டு அனுப்பிச்சுட்டா சரியா இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து போடுறது. ஆகையினால அதை செய்யறோம். இந்த வருஷம் பாருங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம் பொங்கல், மூவாயிரம். அதுல ஒன்று சொன்னீங்களா, முழு கரும்பு முழு கரும்புன்னு சொன்னான். ஏன் கரும்புன்னு போடக்கூடாதுன்னா பாதி வச்சுக்கோ கொடுக்குறோம். அதனால முழு கரும்புன்னு போட்டாங்க. முழு கரும்பு புடவை எல்லாம் கொடுத்துருக்கு. நீங்க கேட்காம செய்யற ஒரு ஆட்சி அதுதான் சாமி. குழந்தை நாத்து நட்டுக்கிட்டு இருப்பான், ஆனா குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கும், பசி கூட அழாது. ஆனால் அந்த தாயினுடைய மன பிராந்தியம் குழந்தைக்கு பசிக்குமே என்று கையை கழுவி கொண்டு தூங்குகிற குழந்தை தூக்கி அப்படியே மடியில் வைத்து பால் கொடுக்கிறாளே, அவள் தான் தாய். அதை போல் நீங்கள் தூங்குகிற பொழுதே வந்து தளபதி மு க ஸ்டாலின் உங்களுக்கு இவ்வளவு செய்கிறாரே, அவள் தான் மு க ஸ்டாலின் என்கிற தாய். ஆக இந்த விதத்தை எல்லாம் செய்திருக்கேன் இந்த ஊர்ல. நான் நான் செய்யாத கிடையாது தொகுதியில.
எல்லா ஊர்லேயுமே காலேஜ், எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம், அது இது வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க. இனி ஒன்றுதான் பாக்கி இருக்கு. அதை கூட சொன்னேன் நான். நேற்று கூட நான் பேசுகிறேன் கலெக்டர் ஆஃபீஸில், இது சிப்காட் கவர்னர் அந்த சிப்காட் சிப்காட் தொழிற்சாலை இந்த முறை வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் பாக்கி நின்று போச்சு, எப்படி ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தேர்தலில் வந்து தான் முடியும் ஈடுபடணும். ஆனால் தேர்தல் முடிஞ்சாலும் நான் இந்த மகிமன்றத்தில் சத்தியம் பண்ணி சொல்றேன், தளபதி ஆட்சி தான் மறுபடியும் வரும். ஆக முதல் வேலை இந்த பகுதியில் இருக்கிற படித்த பிள்ளைகள் பெண்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்காக ஒரு தொழிற்பேட்டையை உருவாக்கி தருவது, அதுதான் என்னுடைய மகத்தான கடமை. படிக்க வச்சுட்டு பிறகு வேலைக்கு போகணும் இல்லையா, அதுக்காக அவர்களெல்லாம் தர வேண்டும், அதை நாம் தந்தாக வேண்டும். எனவே இந்த ஊரை பொறுத்தவரை செய்யாமல் இருந்தா பரவாயில்லை, பொன்னை பிரிட்ஜி கட்டிருக்கிறோம், தண்ணி தேங்கணும் ஆத்துல, அது பிரிட்ஜி கட்டியிருக்கிறோம். ஆகவே எடுத்ததுக்கெல்லாம் பணிகளை செய்திருக்கிற இந்த ஆட்சிக்கு நீங்கள் உறுதியாக இருக்க உறுதுணையாக இருக்கணும். இங்கே இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இன்றைக்கு இந்த பொருள்களை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கூட காட்பாடிக்கு வர வச்சு கொடுக்கணும்னாங்க. அது தப்பு. அது நாம போய் அவங்க வீட்டில் கொடுத்தாதான் மரியாதை தவிர அவங்க வாங்குறது நானுமே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நான் வருகிறேன்னு சொன்னேன். இன்றைக்கு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்க அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து, நான் அனைவருக்கும் என்னுடைய இந்த எல்லாரும் இருந்து இந்த முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பேருக்கும் நானே என் கையால் இந்த பணிகளை கைது.